நாம் இப்பொழுது புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் இருக்கிறோம். புதுக்கோட்டை சிவகங்கை சம்பா மகசூலுக்கு தேவையான உரங்கள் தூத்துக்குடி ஸ்பிக் நிறுவனத்திலிருந்து ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணு புள்ளி முந்நூறு மெட்ரிக் டன் அளவிலான உரங்கள் இன்று புதுக்கோட்டை ரயில் நிலையம் வந்திறங்கியது. புதுக்கோட்டை சிவகங்கை மாவட்ட சம்பா மகசூலுக்கு தேவையான உரங்கள் விநியோகம். புதுக்கோட்டை சிவகங்கை ஆகிய இரண்டு மாவட்ட சம்பா பயிர் மகசூலுக்கு தேவையான உரங்கள் தூத்துக்குடி ஸ்பிக் நிறுவனத்தில் இருந்து தயாரான உரங்கள் மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணு புள்ளி முந்நூறு மெட்ரிக் டன் உரங்கள் இன்று புதுக்கோட்டை ரயில் நிலையம் வந்தடைந்தது. புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் இறக்கப்பட்டுள்ள உரங்கள் சிவகங்கை, அறந்தாங்கி ஆகிய பகுதிகளுக்கு லாரிகள் மூலம் ஏற்றப்பட்டு வருகின்றன. சிவகங்கை மாவட்டத்திற்கு மட்டும் நானூறு மெட்ரிக் டன் உரம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு மட்டும் தொள்ளாயிரத்தி பதிமூணு மெட்ரிக் டன் உரங்கள் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. உரங்கள் இறக்கி ஏற்றுவதை வேளாண் உரத்தர கட்டுப்பாட்டு அலுவலர் கிருஷ்ணமூர்த்தி உள்ளிட்டோர் அதிகாரிகள் நேர்வில் ஆய்வு செய்து வருகின்றனர். ஸ்பிக் யூரியா நானூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி ஐநூற்றி ஐம்பது மெட்ரிக் டன், ஸ்பிக் டிஏபி நானூற்றி நாற்பத்தி ஆறு புள்ளி அறநூறு மெட்ரிக் டன், ஸ்பிக் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஜீரோ புள்ளி பதிமூணு முந்நூற்றி பதினாறு புள்ளி நானூற்றி ஐம்பது மெட்ரிக் டன், சூப்பர் கிராக்கர்ஸ் நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி எழுநூறு ஆக மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூன்று புள்ளி முந்நூறு மெட்ரிக் டன் அளவு கொண்ட உரங்கள் இன்று புதுக்கோட்டை வந்து இறக்கப்பட்டது.
தூத்துக்குடி துறைமுகத்திலேருந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட உரங்கள் வந்து இப்போ ரயில் ரேக்கில் வந்து இறங்கியிருக்கு. இதில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு அந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட ஒரு பகுதியை வந்து இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு மெட்ரிக் டன் வந்து உரங்கள் வந்து இறங்கியிருக்கு. இதில் புதுக்கோட்டை மாவட்டத்துக்குரிய ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு டன் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள பன்னெண்டு தாலுகாக்களுக்கும் அந்த உரங்களை வந்து பிரித்து இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. சம்பா பணிகள் வந்து முழுவீச்சாக நடந்துருக்கனால ஒரு அந்த உர ஒதுக்கீடு தேவையின் ஒரு பகுதியாக வந்து இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த உரங்கள் வந்து அந்த உரம் வந்து தேவையான அந்த தாலுகாக்களுக்கு இன்றைக்கி வந்து சென்றடைஞ்சிடும். இன்றைக்கி இன்றைக்கி ஒரே நாளில் வந்து அந்த பன்னெண்டு தாலுகாக்களும் பிரித்து இங்கேருந்து வந்து ரேகம் மூலமாக பிரித்து அனுப்பிச்சிடுவோம். எல்லா எல்லா தாலுகாவுக்கும் அனுப்பிச்சிடுவோம்.
சரி வாங்க பேசுவோம், நேரம் வாங்க. மிச்சத்தை நிற்கிறேன். நான் அவரு கிரீன் டெக் எல்லாமே எடுத்துக்கலாம்னு சொன்னாரு. நானும் சரி சொல்லிட்டேன்.